ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பழைய சாதத்தில் சுவையான தயிர் சாதம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, நறுக்கிய வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கேரட்டு, பீன்ஸு, இஞ்சி இதெல்லாம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதோட பழைய சாதத்தை புழிஞ்சு வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, தயிர். இப்போது பாத்திரத்தை சுட வச்சிடலாம். பாத்திரம் சுட்டதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். தயிர் சாதத்தில் நம்ம எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணால் அது ஒரு மாதிரி தெரஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் காஞ்ச மிளகா, வெங்காயம், அப்புறம் இஞ்சி, பொடியாக நறுக்கின இஞ்சி, அப்புறம் பொடியாக நறுக்கின பீன்ஸு, கேரட் எல்லாத்தையும் போட்டு மிதமான சூட்டில் ஒரு வதக்கு வதக்கிடலாம். ஃப்ளேமை சிம் பண்ணிடுங்க. அது நல்லா வதங்கி இஞ்சி, பீன்ஸு, கேரட் அந்த வாசனை சூப்பராக வரும். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். போட்டு நம்ம தாளிக்கிறத வதக்கும் போதே நம்மளுக்கு ஒரு நல்ல வாசனை வரும். அந்த வாசனை வந்ததும் நம்ம இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே தயிர் சாதத்தில் கொட்டணும். இது லேசாக ஒரு 2 மினிட்ஸ் சிம்மில் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா, சாதத்தில் தயிரும் உப்பும் போட்டு கையை வச்சு முதல்ல நல்லா பிணைஞ்சிருங்க. இப்போ சாதம் இருக்குது, அதில் நான் தயிர் ஊற்றுறேன். நல்லா கட்டி தயிராக ஊற்றிருக்கேன். தயிர் ஊற்றி உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு உப்பு. இதை கையை வச்சு நல்லா முதல்ல பிணைஞ்சிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா தயிர் சாதம் ஒரு மாதிரி கட்டியாக இருக்கும். இதில் நம்ம ஆல்ரெடி சாதத்துக்கு ஊற்றி வச்சுருந்தோம்ல, இது ஆக்சுவலாக பழைய சாதம், சுடுசோறு கிடையாது. பழைய சாதத்தில் ஊற்றின தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வச்சுக்கிட்டோன்னா இந்த தயிர் சாதம் வந்து இறுகவே இறுகாது, இப்படியே தான் இருக்கும் லாஸ்ட் வரைக்கும், சாப்பிட்றது வரைக்கும். அதனால் இந்த அளவுக்கு கொல கொழப்பாக நம்ம பிணைஞ்சி வச்சுட்டு தாளித்ததை அதில் கொட்டிடலாம். இப்போ தாளித்ததை ஃபுல்லாக போட்டாச்சு. நம்ம விரவிடலாம் கரண்டி வச்சு. இதுக்கப்புறம் நம்ம கை யூஸ் பண்ண வேண்டாம். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், தயிர் சாதம் பார்க்கவே அவ்வளோ அழகாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye viewer.